ம், ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம், பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பத்திசை பத்தர்.
வேளச்சேரியில முக்கியமான பிரமுகர்கள். அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் ஐயா அவருடைய பிறந்த நாள் அது வந்து விமர்சையா காலையில இருந்து இங்க வந்து விழாவா கொண்டாடிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்க நம்மளுடைய நம்ம தீபம் அறக்கட்டளைக்கு உள்ள அனைத்து பெரியவங்களையும், ராமநாதன் ஐயா அவர்கள் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்னைக்கு, அவரு அவங்களுடைய பிறந்த நாள், அம்மாவோட பிறந்த நாள், அவங்களுடைய சிஸ்டர் ஸ்ரேயா பிறந்த நாள். இவர்களும் இவர்களது குடும்பம், நண்பர், உறவினர் அனைவரும் நலமும் வளமும் பெற நாம் இங்கே பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை தான் நம்ம பண்றோம். பிரார்த்தனையிலே மிகப்பெரிய விஷயம் கூட்டு பிரார்த்தனை. சோ இந்த பிரார்த்தனையில கலந்துருக்க அவ்வளவு குடும்பம், நண்பர்கள், உறவினர்களுக்கும் எல்லா நன்மைகளும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வழங்க நாம் மூணு முறை இந்த மகா மந்திரத்தை எல்லாரும் சொல்லணும். உங்கள் குடும்பத்துக்கு நல்லது அது.
ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க,
திருக்கதவம் திறவாயோ திரைகளெல்லாம் தவிர்த்தே, திருவருளாம் பெருஞ்சோதி திருவுரு காட்டாயோ.
இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க, வாழ்க வாழ்க.
உருக்கிய மூதூற்றெடுத்தே உடம்பு உயிரோடுளமும் ஒளிமயமே ஆக்குரமே உணர்ச்சி அருளாயோ. கருக்கருதா தனி வடிவோய் நின்னை என்னோட்கலந்தே, கங்குல் பகல் இன்றி என்றும் களித்திடச் செய்யாயோ. செருக்கருதாதவர் கருளும் சித்திபுரத்தரசே சித்த.
என் செயலாவது யாதொன்றும் இல்லை, என் செயலாவது யாதொன்றும் இல்லை.
மறைப்பயலாம் தவிர்த்தே மாற்றறியா பொன்னேனின் வடிவது காட்டாயோ. கணிக்கரியா பெருநிலையில் என்னோடு நீ கலந்தே கரை கடந்த பெரும் போகம் கண்டிடச் செய்யாயோ. தணிக்கரியா காதல் மிக பெருகுகின்றதரசே தாங்க முடியாதினியன் தனித்தலைமை பதியே. திணிக்கலை ஆதிய எல்லாம் பணிக்க வல்ல சிவமே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. உரை கடந்த திருவருட்பேரொளி வடிவை கலந்தே உவட்டாத பெரும்போகம் ஓங்கியுறும் பொருட்டே. இறை கடந்தென் உள்ளகத்தே எழுந்து பொங்கி ததும்பி என் காதல் பெருவெள்ளம் என்னை முற்றும் விழுங்கி கரை கடந்து போனதினி தாங்க முடியாது.
அப்படி எங்கே வந்துருக்கியா? எங்கிட்ட வந்து எப்படி வந்துருங்க? எப்படி போயிடுங்க?
கண்டு கொள்வாய் நீயே என் கருத்தின் வண்ணமரசே.
இல்லை அந்த பக்கம் வச்சாச்சா?
திரை கடந்த குருமணியே சிவஞான மணியே சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
இல்லை, நான் எல்லாமே எங்க
சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே. உன்புடை நான் பிறர் போலே உடுக்க விழைந்தேனோ, உண்ண விழைந்தேனோ, வேறுடைமை விழைந்தேனோ. அன்புடையாய் என்றனை நீ அணைந்திடவே விழைந்தேன். அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே. என்புடை வந்து அணைக என இயம்புகின்றேன் உலகோர். என் சொலினும் சொல்லுக என் இலச்சையெல்லாம் ஒழித்தேன்.
அப்படி எங்கே வந்துருக்கியா? எங்க எப்படி வந்துருங்க? எப்படி போயிடுங்க?
தென்புடையோர் முகம் நோக்கி திருப்பொது நிற்கின்றோய் சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
நான் அந்த பக்கம்
சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே.
இல்லை, நான் எல்லாமே எங்க.
இறந்திறந்தே இழைத்ததெல்லாம் போதும் இந்த உடம்பே. இயற்கை உடம்பாக அருள் இன்னமுதம் அளித்தென் புறந்தழுவி அகம்புண.